மீடியாவை துறந்தா துறந்தா ஒவ்வொரு ஊருக்கும் சில மௌளைமார்கள் யாரோ கொடுக்குகிற காசுகளை எடுத்துக்கொண்டு போய் மங்கி போன உடைந்து போன கபர்களை கட்டி அந்த கபர்களுக்கு நேர்ச்சைகள் செய்து அங்கு நின்று பைத்துகள் பாடி நாங்கள் அவுளியாவை வணங்கவில்லை அல்லாகுவை அழைக்கிறோம் என்ற போர்வையில் பொய்யான பிரச்சாரங்களை செய்து கபருக்கு முன்னால் நாங்கள் நிற்கிறோம் ஊர் மக்கள் வாருங்கள் வாருங்கள் என்று சோத்துகளையும் நாரிசாக்களையும் கொடுத்து மங்கி போன சிறுக்கான கபறுகளை கட்டி இன்றைக்கு சமூகத்தை இன்றைக்கு சமூகத்தை பெரும் பாவத்தின் பக்கம் அறைகூவல் விடுக்குகின்ற ஒரு ஆபத்தான ஒரு காலகட்டத்தில் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் நாங்கள் எல்லாம் இன்றைக்கு அமைதியாகிட்டோம் என்ன அமைதி நமக்கென்னத்துக்கப்பா இந்த பிரச்சனை அவன் வணங்கினா என்ன வணங்காட்டி என்ன நீ உண்ட வேலையை பாரு நீ ரப்ப தொழு உனக்கெனத்துக்கு தேவையில்லாத வேலை என்று கேட்கிறோம் கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே ஒரு அழிவு வருகிற போது ஒரு அனர்த்தம் வருகிற போது ஒரு சோதனை வருகிற போது ஒரு தண்டனை வருகிற போது ஒரு ஊருக்கோ ஒரு நாட்டுக்கோ அது சம்பந்தப்பட்டவர்களுக்கு மாத்திரம் வருவது கிடையாது அங்கு நல்லவர்கள் இருந்தாலும் அவர்களையும் சேர்த்துத்தான் அந்த அந்த அழிவு வரும் என்பதை மறந்துவிடக்கூடாது இன்றைக்கு நிறைய இடங்கள்ல தௌஹிதை எதிர்க்கிறோம் வாபிகளை எதிர்க்கிறோம் ஏகத்துவவாதிகளை எதிர்க்கிறோம் என்ற போர்வையில் அல்லாஹுவை எதிர்த்து கொண்டு வாழுகின்ற அன்பான ஆலிம் என்று சொல்லுகிற அந்த ஆலிம்களையும் அன்பான மக்களையும் அழைத்து சொல்கிறோம் அல்லாஹுடைய தூதர் சொன்னதெல்லாம் இந்த உலகத்தில் கபர்கள் கட்டப்படக்கூடாது கபறுகளுக்கு நேர்ச்சைகள் செய்யப்படக்கூடாது கபறுகளுக்கு சீமந்து கற்களை கொண்டு கட்டப்படக்கூடாது கபறுகள் உயர்த்தப்படக்கூடாது கபறுகள் வணங்குகின்ற வணக்கஸ்தலங்களாக மாற்றப்படக்கூடாது இது அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன கட்டளைகள் எங்களை எதிர்ப்பதற்காக எங்களை பழி வாங்குவதற்காக உங்களுடைய மறுமையையும் உங்களுடைய நாளை மறுமையுடைய நன்மைகளையும் அழித்துக் கொள்ளக் கூடாது என்று அன்பான அறைவுகூவல் அந்த மக்களுக்கு விடுக்க வேண்டிய பொறுப்பும் பிரச்சாரம் செய்ய வேண்டிய பொறுப்பும் எனக்கும் உங்களுக்கும் இருக்கிறது சில நம்மட நாட்டில் உள்ள சில கபறுகளை பார்த்தால் மாற்று மத உறவுகள் அந்த கபர்களுக்கு வந்து நேர்ச்சை செய்கிறார்கள் நார்சா கொடுக்கிறார்கள் காணிக்கை போடுகிறார்கள் வெண்ணெய்கள் பூசுகிறார்கள் எங்கட உறவுகளும் அந்த கபர்களுக்கு போய் வணக்கம் செலுத்துகிறார்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள் நார்சா கொடுக்கிறார்கள் அங்கு போய் கந்து கட்டம் கந்தூரி என்று அதை சர்வ சாதாரணமாக செய்கிறார்கள் கூடாது இதை பேசுகிற போது உங்களுக்கு சில நேரம் கோபங்கள் வரலாம் என்னை திட்டி தீர்க்கலாம் அத்துணைக்கும் அல்லாஹு ரபுல்லாலமின் போதுமானவன் என்பதை நீங்கள் ஆழமாக பதிவு செய்து கொள்ளுங்கள் கணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே